بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في المحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم، إلى آخر الآية. صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் எமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசியும் எம் அத்தனை பேரும் மீதும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாரந்தோறும் அர்பஈன நபவியா உடைய கிரந்தத்தில் கிதாபிலே இருந்து நாம் ஒரு ஹதீஸை பார்த்து வருகிறோம். இருந்தாலும் இந்த வாரம் நாம் ஆஷுராவுடைய தினத்தை எதிர்கொள்ள இருப்பதால் அதனுடைய சிறப்பு பற்றி, அதனுடைய மகிமை பற்றி சற்று இந்த இடத்திலே நினைவு கூறுவது மிகவும் முக்கியமான ஒரு அம்சமாக, விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புனிதமான முஹர்ரம் மாதம் சிறந்த சிறப்பு வாய்ந்த மாதங்களில் ஒன்று என்று அவனது திருமறையிலே குறிப்பிடுகிறான். இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லா. அல்லாஹ்வுடைய கணக்கின்படி, அவனுடைய வேதத்தினுடைய கணக்கின்படி மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டாக இருந்து கொண்டிருக்கிறது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த பன்னிரண்டு மாதங்களிலே நான்கு மாதங்கள் சிறப்பு வாய்ந்த மாதங்களாக இருக்கிறது. அந்த நான்கு மாதங்களில் ஒன்றுதான் நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புனிதமான முஹர்ரம் மாதமாக இருக்கிறது. அல்லாஹூ தஆலா இந்த மாதத்தை மிக சிறப்பு வாய்ந்த மாதமாக ஆக்கி வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் என்பதாக குறிப்பிட்டார்கள். ஆக இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு அம்சம் அமல்தான் நோன்பு வைப்பது, ஆஷுராவுடைய நோன்பு, தாசுஆவுடைய நோன்பு.
இந்த மாதத்தில் நோன்பு பிடிப்பதை பற்றி அன்னலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், அஃதலு சியாமி பஅத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். ரமலான் மாதத்துக்கு அடுத்ததாக நோன்பு பிடிப்பதற்கு சிறந்த ஒரு மாதம், சிறந்த ஒரு நாள் என்று சொன்னால் இந்த முஹர்ரம் மாதத்திலே பிடிக்கக்கூடிய ஆஷுராவுடைய தாசுஆவுடைய நோன்புகளாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த தொடர் ஹதீஸிலே வ அஃதலிஸ் ஸலாத்தி அஃதலுஸ் ஸலாத்தி பஅதல் ஃபரீதா, ஃபர்து தொழுகைக்கு அடுத்ததாக சிறந்த தொழுகை என்று சொன்னால் ஸலாத்துல் லைல், இரவிலே நாம் தொழக்கூடிய தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இரவின் நடுநிசியிலே மூன்றாக பங்கு வைத்து கடைசி பகுதியிலே தொழக்கூடிய அந்த தொழுகை ஃபர்து தொழுகைக்கு அடுத்த அந்தஸ்தை வகிக்கிறது தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நோன்பு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது ஆஷூராவுடைய நோன்பு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றிருந்த பொழுது அங்கு யகூதிகளை பார்க்கிறார்கள். யகூதிகள் நோன்பு வைத்திருப்பதை கண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மாஹாதா, இந்த நோன்பு நீங்கள் எதற்காக வேண்டி வைத்திருக்கிறீர்கள், ஏன் இந்த நோன்பை பிடிக்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது, ஹாதா யோமுன் சாலிஹ், இந்த நாள் சிறந்த நாள். ஏனென்று சொன்னால் நஜ்ஜல்லாஹு மூசா வ கௌமஹு மின் ஃபிர்அவுன வ கௌமிஹி, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கவும்களையும் ஃபிர்அவுனை விட்டும் அவனுடைய கவும்களை விட்டும் பாதுகாத்த புனிதமான நாளாக இந்த ஆஷூராவுடைய தினம் இருந்து கொண்டிருக்கிறது. அதன் அதன் காரணமாக நாங்கள் அல்லாஹுக்கு சுக்ரு செய்யும் முகமாக ஃபசாம மூசா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். அதனைத் தொடர்ந்து நாமும் நோன்பு நோற்று வாழடி வாழையாக நோன்பு நோற்று வருகிறோம் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ நஹ்னு அஹக்கு பிமூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுவதிலே அல்லாஹுவுக்கு சுக்ரு செய்கிற விஷயத்திலே நாங்கள் மிகவும் முக்கியமானவர்கள், சிறந்தவர்கள், முன் அதாவது முந்தியவர்கள் என்பதாக, அஹக்கும் மின்கும், உங்களை விட நாங்கள் அஹக்கானவர்களாக இருக்கிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் ஃபஸாமஹு வ அமரஹும் வ அமர ஸஹாபத்தி சஹாபத பிஸ்ஸௌம், சஹாபாக்களையும் நோன்பு நோக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷுராவுடைய தினத்திலே பணித்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய விஷயத்தை இந்த ரம அதாவது இந்த ஆஷுராவுடைய தினம் மிக முக்கியமான ஒரு ஒரு சம்பவத்தின் மூலமாக உருவெடுத்திருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நாம் கோடிட்டு காட்டுவது மிக முக்கியமான விஷயம். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய கட்டளையின்படி ஃபிரௌனை தௌஹீதின் பால் அழைக்கும்படி அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அழைத்தார்கள். ஃபிரௌன் மறுத்தான், அவனுடைய கவுங்களும் மறுத்தது. இதன் காரணமாக சுருக்கமாக சொல்கிறேன், இதன் காரணமாக அல்லாஹுடைய உத்தரவின்படி அந்த மஸ்ர் என்று சொல்லக்கூடிய எகிப்தை விட்டும் ஹிஜ்ரத்து செய்யும்படி அல்லாஹ் உத்தரவிட்டான். அந்த அல்லாஹுடைய உத்தரவுக்கு இணங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனு இஸ்ரவேலர்களும் அவர்களுடைய அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கவும்களும் அந்த மஸ்ர் என்று சொல்லக்கூடிய எகிப்தை விட்டு புறப்பட ஆரம்பித்தார்கள். இந்த செய்தியை ஃபிரௌனுக்கு இந்த செய்தி எட்டிவிட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தப்பித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி, வேற ஒரு நாட்டுக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கவுங்களையும் ஃபிரௌனும் அவனுடைய கவுங்களும் விரட்டி துரத்தி வருகிறார்கள். அந்த நேரத்திலே கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன், மூசா அலைஹிஸ்ஸலாத்து அவருடைய கவுங்கள் சொன்னார்கள், ஃபிரௌனும் அவருடைய கவுங்களும் நம்மளை விரட்டி வருகிறார்கள், எம்மை அடைந்து விட்டார்கள், நாங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் கடல் முன்னாலே இருக்கிறது, கடலை நோக்கித்தான் செல்லுகிறார்கள். இந்த நேரத்திலே கடல் குறுக்கெடுக்கிறது, பின்னால் ஃபிரௌனும் அவனுடைய பட்டாளமும் விரட்டி கொண்டு வருகிறது. இந்த நேரத்திலே கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன், நாங்கள் வசமாக ஃபிரௌனிடத்திலே மாட்டிக்கொண்டோம் என்று சொன்ன நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கால கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்தவர்களாக உறுதியோடு சொன்னார்கள், அவர்கள் எம்மை ஒன்றும் பண்ண முடியாது, அல்லாஹ் நமது ரப்பு நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு பாதையை காட்டி தருவான் என்பதாக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன நேரத்திலே அல்லாஹு தஆலா வஹி இறக்குகிறான். ஃபௌஹைனா இலா மூசா அன் உத்ரிப் பிஅஸாக்கல் பஹர், மூசாவுக்கு நாங்கள் வஹியை வஹியை இறக்கினோம், உங்களுடைய கரத்திலே இருக்கக்கூடிய தடியினால் கடலிலே அடியுங்கள் என்று சொன்ன நேரத்திலே ஃபன் ஃபலக், கடல் பன்னிரண்டாக பிளந்தது, பன்னிரண்டு பாதைகளை பிளந்து கொடுத்தது. இந்த நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்தொ பின்தொடர்ந்தவர்கள் பன்னிரண்டு கவும்கள். யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள், அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிச்சலம். இது பன்னிரண்டு கவும்கள் அந்த இடத்திலே இருந்தார்கள். பன்னிரண்டு கவும்களும் ஒவ்வொரு பாதையால வேறு வேறு பாதையின் போகும் போறதுக்கு வசதியாக பன்னிரண்டாக அந்த கடல் பிறந்தது. அவர்கள் அந்த கடல் எந்தவித தண்ணி இருந்த எந்த அடையாளமுமே இல்லாது காய்ந்த நிலையிலே காணப்பட்டது. அவர்கள் அந்த கடலை கடக்குகிறார்கள். கடந்து முடிக்கக்கூடிய நேரத்திலே பிர்அவுன் பின்னால் விரட்டி கொண்டு வருகிறான். கடலினுடைய நடுப்பகுதியை அடைந்ததும் அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகிறது, ஃபிரௌனையும் அவனுடைய கவும்களையும் மூழ்கடிக்கும்படி. இந்த நேரத்தில் கூட ஃபிரௌன் சொல்லுகிறான், எனது என்னை கண்டதோடு கடல் பிளந்து பிளந்து விட்டது. ஃபிரௌனும் கவுமும் அந்த கடலுக்குள்ளே செல்லும் பொழுது அந்த கடல் பிளந்துதான் இருந்தது. அந்த நேரத்திலே ஃபிரௌன் சொல்லுகிறான், என்னை கண்டதும் கடல் பிளந்து விட்டது என்று. உடனே அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகிறது, கடல் அவர்களை மூழ்க மூழ்கடிக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய கவும்களும் ஒருவர் கூட மரணிக்காமல் தப்பித்து விட்டார்கள். ஃபிரௌனும் அவனுடைய கவும்களும் யாருமே தப்பித்து விடாமல் எல்லோருமே கூண்டோடு மூழ்கடிக்கப்பட்டார்கள். இந்த வரலாறு தான். இதனை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யும் முகமாகத்தான் பனு இஸ்ரவேலர்கள் வாழையடி வாழையாக அந்த நோன்பை நோர்த்து வந்தார்கள். இந்த ஆஷூராவுடைய நோன்பு. இந்த ஆஷூராவுடைய நோன்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லி முடித்து வருகிறேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஹதீஸை முஸ்லிமிலே வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷூராவுடைய நோன்பை நோற்று சஹாபாக்களுக்கு நோ நோன்பு பிடிக்கும்படி சொன்ன நேரத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், இன்னஹு யௌமுன் துஅல்லிமுஹுல் யஹூது வன் நசாரா, யகூதிகளும் நசாராக்களும் இந்த நாளை சங்கைப்படுத்தி இதனை நோன்பு நோக்குகிறார்கள், நாங்கள் இதனை நோக்க வேண்டுமா என்று சொன்ன நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகால ஃபைதா கானல் ஆமுல் முக்பில், அடுத்த வருடம் நாம் உயிரோடு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் சும்னல் யௌமல் சும்னல் ஆமல் முக்பில், அடுத்த வருடம் ஒன்பதாவது தினமும் சேர்ந்து நோன்பு பிடிப்போம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே லஇன் பகீது இஷ்து இலா காபிலில் லஅசூமன்ன தாசியா, ஆக யகூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் மாறு செய்யும் முகமாக பத்தாவது தினம் மாத்திரம் நோன்பு நோக்காமல் ஒன்பதையும் சேர்த்து நாம் நோன்பு நோக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல் சொன்னார்கள். ஆனால் அடுத்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கவில்லை, வஃபாத் ஆகிவிட்டார்கள். ஆக இந்த ஹதீஸை வைத்துத்தான் இமாம்கள், அறிஞர்கள் நமக்கு சட்டம் வகுத்து தந்திருக்கிறார்கள். தாசுஆ என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது பத்தாவது தினமும், அதாவது ஆஷுரா என்று சொல்லக்கூடிய பத்தாவது தினமும், தாசுஆ என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது தினமும் ரெண்டையும் சேர்த்து நோன்பு நோற்பது மிக சுன்னத்தான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நமக்கு ஒன்பதாவது தினம் நோன்பு நோக்க முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று சொன்னால் பத்தும் பதினொன்னும் ஆஷுராவுடைய பத்தாவது தினத்திலும் அதனை அடுத்து வரக்கூடிய பதினோராவது தினத்திலும் நோன்பு நோற்பதும் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள், அதாவது ஆஷுரா மாத்திரம் நாம் நோன்பு பிடித்தால் சுன்னத்துக்கு மாற்றம் செய்தவர்களாக ஆகிவிடுகிறோம், ஆனால் பாவ பாவியாக ஆக மாட்டோம். ஆகவே நாம் ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை, ஹதீஸை நாம் சரிவர பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒன்பதாவதும் பத்தாவதும், அப்படி இல்லாவிட்டால் பிடிக்க கிடைக்காட்டி பத்தாவதும் பதினோராவது நாளும் நாம் இந்த ஆஷுரா தாசுஆவுடைய நோன்பை நோற்பது மிக முக்கியமான ஒரு அமலாக இந்த புனிதமான முஹர்ரம் மாதத்துடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதனை நாம் அனைவரும் முடிந்த அளவு வரக்கூடிய திங்கள் செவ்வா, திங்கள் ஒன்பதாவது தினம், செவ்வா பத்தாவது தினம், தாசுவா ஆஷுரா இந்த இரண்டிலேயும் பிடிக்க வேண்டும். நாம் முடியாவிட்டால் செவ்வாவும் புதனும் பத்தும் பதினொன்னும் இந்த தினங்களிலே நோன்பை நோற்று அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் எம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.